வையகம் வாழ்க வையகம் வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் நம்மோடு சுக்மமாக நிறைந்து இன்றைய சிந்தனையை சிறப்பித்து தருவாராக. இன்றைக்கு கேள்வி பதில் நிகழ்ச்சியில ஒரு அன்பர் சுவாமிஜி கிட்ட கேட்ட கேள்வி என்னன்னா, முக்தி என்றால் என்ன? குழந்தை இல்லாதவர்களுக்கு முக்தி விரைவில் கிடைக்கும் என்கிறார்களே, உண்மையா அப்படின்னு கேட்டிருக்காரு. சுவாமிஜி அளித்த பதில் இதோ. முக்தி என்றால் இறைநிலைக்கும் மனநிலைக்கும் உள்ள தொடர்பு உணர்ந்து கொண்டு வாழும் அறிவின் முழுமை நிலையாகும். ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு விளைவு உண்டு. ஏற்கனவே செய்யப்பட்ட முன்வினைகள் வித்துவின் மூலமாக வந்து உடலில் நோயாகவும் உள்ளத்தில் களங்கமாகவும் மனதில் குழப்பமாகவும் வாழ்விலே சிக்கலாகவும் மலர்ந்து கொண்டு உள்ளது. நற்செயல்களையே செய்து இதை மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய பயிற்சியும் அறிவின் விளக்கமும் மனிதனுக்கு வாழ்வில் வருமேயானால் அதுவே முக்திக்கு வழிவகுக்கும். மனம் ஒடுங்கி இறைநிலை நின்று அகம் தூய்மையான நிலையில் செயல்களை செய்வதற்கு மனதிற்கு வேறு இடையூறுகள் இருக்கக்கூடாது. ஒருவருக்கு ஒரு குழந்தை இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அக்குழந்தையின் வளர்ப்பிற்கு எத்தனை விதமான தேவைகள் இருக்கின்றது? உடல், பொருள், ஆவி அத்தனையும் தியாகம் செய்து அல்லவா அதை வளர்க்க வேண்டும். அடிக்கடி அவர்களின் தேவைகளை நிறைவு செய்வதில் மனம் ஈடுபடுவதால் இறைநிலை சிந்தனையில் மனம் தடைபடுகிறது. ஆனால் தனியாக இருக்கக்கூடியவர்களுக்கும் குடும்பத்தில் இல்லாதவர்களுக்கும் நேரம் இருக்கிறது. ஆனால் மனம் அமைதியாக இருக்க வேண்டுமே. அவர்களும் அவசியமற்ற தேவைகளை கற்பனை செய்து கொண்டு இருந்தால் அந்த தேவைகளை முடிக்கிற வரைக்கும் மனதிற்கு அமைதி கிடைக்காது. இறைநிலை நோக்கிய சிந்தனைக்கு நேரம் ஒதுக்கிக் கொண்டு பயிற்சி செய்வதும் தொடர்ந்து முயற்சியில் ஈடுபடுவதை பொறுத்தே அறிவின் முழுமை கிட்டும். இந்த வினாவில் இரண்டு பதில்கள் உள்ளன. ஒன்று, வினைப்பதிவுகள் இல்லை, கருமையம் தூய்மையடைந்து விட்டது, அதனால் பிறவி தொடர் இல்லை, குழந்தை இல்லை. இரண்டாவது, குழந்தை உடையவர்கள் அதன் வளர்ச்சி, வளம் இவற்றிற்காக பல ஆசைகளை கற்பனையாக கூட்டிக் கொண்டே இருக்கிறார்கள்.
அதாவது இங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த கேள்விக்கு ரெண்டு பதில் இருக்கு. முதல் பதில் தான் வினைப்பதிவுகள் இல்லை, கருமையம் தூய்மையடைந்து விட்டது, அதனால் பிறவி தொடர் இல்லை, குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இன்னொரு பதில் என்னன்னா, குழந்தை உடையவங்க அந்த குழந்தையோட வளர்ச்சி, வளம் இவற்றிற்காக பல ஆசைகளை கற்பனையாக கூட்டிக் கொண்டே இருக்கின்றார்கள். இதனால் இறைநிலை அறியும் நாட்டத்திலும் பயிற்சியிலும் மனம் செலுத்த முடியவில்லை. இதனால் அறிவின் முழுமை பேறு அடைவதில் தடையும் தாமதமும் ஏற்படுகின்றன. குழந்தை இல்லாதவர்களுக்கு இந்த ரெண்டு வகையில் மனதுக்கு தடையற்ற முழு சுதந்திரம் கிடைக்கிறது என்று சொல்லி சுவாமிஜி முடிச்சிருக்காங்க. அது ஆராய்ச்சிக்குரிய விஷயம். எனக்கு தெரிந்த சில அன்பர்கள் குழந்தை பேறு இல்லை அப்படின்னு சொல்லி வருத்தப்படலை, அதற்காக மருத்துவ செலவும் அதிகம் செய்து கொள்ளவில்லை. ஏன்னா இளமை காலத்திலேயே அவங்க மனவளக்கலைக்குள்ள வந்ததுனால குழந்தை இல்லை அப்படிங்கிற குறை அவங்களுக்கு அந்த தீர்ந்து விட்டது. ஏற்பு திறனை வளர்த்து கொண்டார்கள். மிகவும் சிறப்பாக சில தம்பதிகள் எனக்கு தெரிந்தவர்கள் நல்ல முறையில பயிற்சியும் செய்து சமுதாய தொண்டாற்றுறாங்க. அதுதான் பாராட்டப்பட வேண்டிய விஷயம். குடும்ப தொண்டையும் சிறப்பாக செய்து கொண்டு சமுதாய தொண்டையும் சிறப்பாக செய்து கொண்டு இருக்கிறாங்க. அதுக்கு சுவாமிஜியோட பயிற்சியும் சுவாமிஜி அவர்கள் முன்மாதிரியாக வாழ்ந்து கண்ட அனுபவங்களையும் பின்பற்றி வாழ்கிறாங்க அந்த தம்பதிகள். அதனால அந்த ஏற்பு திறனை அவர்களும் பெற்று மற்றவர்களுக்கும் அந்த தம்பதிகள் முன்னுதாரணமாக இருக்கிறாங்க.
முக்தியை பற்றி மேலும் நாம் நல்லா புரிந்து கொள்ளலாம். சுகிசிவம் ஐயா அவர்கள் எழுதிய மனசே நீ ஒரு மந்திரச்சாவி என்ற புத்தகத்தில் நான் ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு செய்தியை படித்தேன். அதில் கர்ணனை பற்றி ரொம்ப விரிவாக ஐயா சொல்லியிருந்தாங்க. அந்த பதிவு எனக்கு பிடிச்சிருந்தது. இங்கே சுவாமிஜி சொன்ன இந்த பதிலோடு சுகிசிவம் ஐயாவோட அந்த கருத்து பதிவையும் இங்கே நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்ற நண்பர்களே, முக்தியை பற்றி ஒரு புரிதல் மேலும் நமக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் அந்த பதிவை இப்போ சொல்கிறேன். நன்றி. மீண்டும் கூர்ந்து கவனிங்க. வாழ்க வளமுடன் நண்பர்களே.
பதிவுகள் முற்றிலும் கழிந்த நிலையில்தான் ஜீவன் பிரம்மத்தோடு ஐக்கியமாகும்.
அதாவது பாவப்பதிவும் இருக்கக்கூடாது, புண்ணிய பதிவும் இருக்கக்கூடாது. முற்றிலும் பதிவுகள் மறைந்த நிலையில தான் ஜீவன் பிரம்மத்தோடு ஐக்கியமாகி முக்தி நிலைக்கு செல்லும். அதான் ஜீவ பிரம்ம ஐக்கிய முக்தி நிலைன்னு சொல்லுவாங்க. இந்த ஜீவ பிரம்ம ஐக்கிய முக்தி நிலையை அடைந்தவன் கர்ணனை பற்றி பாரத போர்ல சொல்லுவாங்க. பாரத போர்ல கர்ணன் அர்ஜுனனால வீழ்த்தப்பட்டு உயிருக்கு போராடி கொண்டு இருக்கிறான். அந்த சமயம் கிருஷ்ண பரமாத்மா அந்தணர் ரூபத்துல வந்து கர்ணனை பார்த்து, நீ செய்த, செய்கின்ற, செய்ய போகின்ற அனைத்து தான தர்மங்களையும் எனக்கு தானமாக கொடு அப்படின்னு கேட்கிறார். அதாவது முக்காலத்துக்கும் செய்த புண்ணியங்களை எல்லாம் தானமாக கேட்கிறார். அப்போ அவன் கொடுக்கிறான். அதன் பிறகு அவன் உடம்புல இருக்கிற அந்த ரத்தம் அனைத்துமே வெளியேறி அவன் அந்த ரத்தத்தில் ஏற்பட்ட அந்த பாவப்பதிவு, அதாவது துரியோதனக்கிட்ட இருந்து அங்கே உணவு சாப்பிட்டதுனால வந்த அந்த பாவப்பதிவும் உடம்புல இருக்கிற அந்த ரத்தம் முழுமையா முழுமையாக வெளியேற பிறகு கர்ணனோட பாவப்பதிவும் கழிந்ததாக சொல்லுவாங்க ஆராய்ச்சியாளர்கள். அப்போ பாவப்பதிவு, புண்ணிய பதிவு எல்லா பதிவுகளும் அழிந்த நிலையில கர்ணனோட ஆத்மா பரமாத்மாவோட ஐக்கியமாகுது அப்படிங்கிற மாதிரி அந்த கதையில சொல்லப்பட்டிருக்கு. இந்த கதையோட அந்த உட்கருத்து, அந்த தத்துவத்தை மட்டும் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இத்துடன் நன்றி கூறுகின்றேன். அன்பர்கள் அனைவருக்கும் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. ஏதாவது பிழை இருந்தால் நிச்சயம் தெரிவிங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.